சாய்ராம். வாங்க, இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாம். பீட்ரூட் சட்னி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க. மல்லி ஒரு ஸ்பூனு, சிறிதளவு புளி, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 கப் தேங்காய், 6 வரமிளகா, ஒரு பீட்ரூட்டு நாங்கள் சொரகி எடுத்து வச்சுருக்குறோம். வாங்க பார்க்கலாம். அடுப்பற்ற வச்சு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுட்டா 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி நம்ம மிளகாயை லேசாக வறுத்துட்டு கடலைப்பருப்பு போட்டு நல்லா பொன்னிறமாக செவந்துக்கணும். அப்புறம் மல்லி எல்லாம் வறுக்க வேண்டாம், போட்டதையும் நம்ம இறக்கிடலாம். புளி அப்புறம் தேங்காய் போட்டு சும்மா லேசாக சூடு பண்ணதி நம்ம எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். உப்பு தேவையான அளவு உப்பு போட்டிருக்கிறேன். இது ஆறணும். ஆறின பின்னால் நம்ம மறுபடியும் அடுப்பில் வடைச்சட்டி வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி சொரகி வச்சுருக்கிற பீட்ரூட்டை நம்ம போட்டு நம்ம வேக வைக்கிறோம்ல, அது கம்மியானது ஓரளவுக்கு ஒரு 10 நிமிஷம் ஒன்று சொன்ன மாதிரி நம்ம கிளறி விட்டால் ஒரு கம்மியாயிடுச்சா. கம்மியான முன்னால் நம்ம ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இது ரெண்டும் ஆறணும். ஆறின முன்னால் தான் நம்ம ஜாரில் போடணும். பாருங்கள், இது ரெண்டும் ஆறிடுச்சா, நம்ம ஜாரில் போட்டோம். ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு ரெண்டாவது தான் நீங்கள் பீட்ரூட்டை போடணும். போட்டு நீங்கள் அரைச்சிட்டிங்கன்னா சட்னி நல்லா இருக்குது. வாரம் இரு முறை செஞ்சுக்கலாம். ரத்த விருத்தியாகும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.